தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் கொண்ட இந்த ஒரு வருடத்திலே டிசம்பர் முப்பத்தொன்று வரப்போகிறது. அடுத்த அறுபது நாட்கள் என்ன நடக்க போகிறது? ஸோ அதுதான் பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். ஒன்று எட்டு நான்கு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுடைய பெரிய ப்ராப்ளமே லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி. இவர் இரண்டு மூன்று கூடியவர் நான்காம் இடத்தில் வக்கர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இரண்டு மூன்று கூடியவர் வக்கர நிவர்த்தி பெற்றால் என்ன ஆகும் என்றால், பன்னிரெண்டாம் இடம் என்பது வழக்கு, பன்னிரெண்டாம் இடம் என்பது வீண் விரயம். இந்த வீண் விரயம் செய்கின்ற இடத்துல குரு பகவான் வந்து தனாதிபதி சனி பகவான் நான்காம் இடத்திலே வக்கர நிவர்த்தி பெறுகிறார். இந்த பக்கம் செவ்வாய் பகவான் குரு பார்வை பெறுகிறார். குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அடுத்து மகரம் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் கொண்ட இந்த ஒரு வருடத்திலே டிசம்பர் முப்பத்தொன்று வரப்போகிறது. அடுத்த அறுபது நாட்கள் என்ன நடக்கப் போகிறது, நம் வாழ்க்கை நல்லபடியாக போகுமா, அடுத்த அறுபது நாட்கள்ல நம் வாழ்க்கையில ஏற்றங்களும் மாற்றங்களும் வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வகையில நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, ராசிநாதன் குரு பகவான், ராசிநாதன் ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். இதான் பெரிய ப்ராப்ளமே. அதான் ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன நடக்கும் என்றால், ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடம் என்பது எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ராசிநாதன் எட்டில் மறைகிறார். அப்ப என்ன ஆகும்? ராசிநாதன் எட்டில் மறையும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட, கல்லீரல் சம்பந்தப்பட்ட, கல்லீரல் மண்ணீரல், ஏதாவது இந்த லிவர் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எது இருந்தாலும் சரி, அதுல பாதிக்கப்பட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது அதுலேயே தான் பிரச்சனை வரும், வேற எதுலையும் பிரச்சனை வராது. ஸோ அதுதான் பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். ஒன்று எட்டு நான்கு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுடைய பெரிய ப்ராப்ளமே லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை சார், எனக்கு சாயந்தரம் ஆனால் ஆறு மணிக்கு மேலே இல்லைன்னா முடியாது சார், தயவுசெய்து நீங்களே ஓடி போய் லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்குங்க. யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. காரணம் என்னவென்றால், இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குருதான் கல்லீரலின் கடவுள் என்று அறியப்படுகிறார். அவரே படுத்துட்டாருன்னா அவரை காப்பாற்ற யாராலையும் முடியாது. ஸோ அப்போது தயவுசெய்து தீய பழக்கங்கள் இருந்தால் அது கீழே போட்டு உடச்சிருங்க. அடுத்த அறுபது நாட்களில் இது ஒரு ஆட்டம் காட்டும். எட்டாம் இடத்தில் குரு மறையும் பொழுது பெருங்குடல், கிட்னி, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தே தீரும். அடுத்ததாக நாலு குடையவர் நான்காம் இடத்திலே இருக்க, அதுக்கும் அதிபதியாகப்பட்ட குருதான் எட்டில் மறைகிறார். அப்ப எட்டுல மறையும் போது என்ன ஆகுது? ஒன்று நாலு கூடியவர் எட்டில் மறையும் பொழுது ப்ரொமோஷன், வீடு மாடு மனை போன்றவையெல்லாம் தடைபடுகிறது. வீடு மாடு மனை, ப்ரொமோஷன் போன்றவை தடைபடுகிறது. அப்போ ஏதாவது தடைபடும் போது என்ன நடக்கும்? ப்ரொமோஷன் தடைபடுகிறது, வீடு மாடு மனை தடைபடுகிறது, உங்களுக்கு நடக்கக்கூடிய வண்டி வாங்குறது எதா இருந்தாலும் சரி.
இவையெல்லாம் டிலே ஆகும். ஏன்னா நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைகிறார் என்பதால் ரொம்ப ட்ரை பண்ணோம் sir, we tried our level best, but ஆனால் அந்த உங்களுக்கு வந்து ப்ரமோஷனுக்கு கடைசி வரைக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களே. ஒரு வேலை கிடைக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டம், கிடைச்சதுக்கப்புறம் அந்த வேலையில நிலைச்சிருக்கிறது ஒரு கஷ்டம், அதுக்கப்புறம் அதை விட பெரிய கஷ்டம் என்ன, அந்த வேலையில ப்ரமோஷன் அடைவது அடுத்த கஷ்டம். ஸோ அந்த ப்ரமோஷனை அடைய வேண்டியது நமது கடமை. அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒன்று நாலு கோடி எட்டாம் இடத்தில் மறைகிறார். தங்கம் வாங்கின தனுசு ராசிக்காரர்கள் தயவுசெய்து அடமானம் வச்சிடாதீங்க. தங்கம் அடமானம் வச்சிங்கன்னா அது திரும்ப கிடைக்காது, மறந்துட வேண்டியதுதான். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்தால் தங்க நகையில பிரச்சனைகள் வரும். அடுத்ததாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. இவர் இரண்டு மூன்று கூடியவர் நான்காம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இரண்டு மூன்று கூடியவர் வக்ர நிவர்த்தி பெற்றா என்ன ஆகும் அப்படின்னா தன லாபங்கள் கிடைக்கிறது, பணம் வருகின்ற வழிகள், பணம் வருகிறது, தன லாபங்கள் ஏற்படுகிறது. ஸோ பணம்ங்கிற ஒரு விஷயமே தனுசு ராசிக்காரங்க சார் அதை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு சார், பணம்னா என்ன சார் தயவுசெய்து சொல்லுங்க சார் என்ற என்றது போன்ற நிலைமை தான். பணம் வருகின்ற வழிகளே எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு. நான் கொடுத்த இடத்துலலாம் எவனுமே பணத்தை திருப்பி தர மாட்டேங்கிறான். பாதி பேர் ஓடி போயிட்டான், பாதி பேர் வந்து பண விஷயம் கிடைக்கிறதுக்குள்ள கிடை லாஸ்ட் மினிட்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ட்ராப் ஆகி போய் கிடைச்சது பாதி பேர் போன்ற விஷயங்கள் எல்லாம் சரியாகி இனி பண வரவு வருவதற்கான வழிகள் எல்லாம் வருகிறது. அடுத்ததாக இந்த ரெண்டு குடைவன் படிப்பு. தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா இந்த படிப்பு தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். தனுசு ராசிக்கார குழந்தைகள் நல்ல கல்லூரி இளைஞர்கள் நல்லா படிச்சுட்டே இருந்தாங்க சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க, எண்ணங்கள் இங்கே தடுமாறுது, புத்தி தடுமாறுது, என்ன பண்றானே தெரியல, அவன் என்ன பண்றானே எனக்கு தெரியல சார் போன்றவைகள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அதெல்லாம் சரியாயிடும், இனிமே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் வேறு யாருக்குமே கிடையாது. காரணம் என்னவென்றால் ஆறு கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார். அதே நேரத்தில் பன்னிரெண்டில் மறைந்த சுக்கிர பகவானோடு சூரியன் இருக்கிறார். அதே சூரியனோடு செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் ஐந்து கூடிய யோகாதிபதி, அவரே தான் பன்னிரெண்டு கூடியவரும். பன்னிரெண்டு கூடியவர் ஆட்சி பெறுகிறார், ஆறு கூடியவர் விபரீத ராஜயோகம் பெறுகிறார், சூரியன் இருக்கிறார். இது எல்லாத்தையும் குரு பார்த்துடுறார். ஒரே ஸ்ட்ரைக்கர் தான் மூணு காயின். செவ்வாயை குரு பார்த்ததால குரு மங்கள யோகம்.
குருமங்கலம் லேண்டு வாங்க போறீங்க, வீடு வாங்க, சுப செலவுகள், வீடு கட்ட போறீங்க, வீடு கட்டுற யோகமெல்லாம் வந்துடும் இந்த குரு பகவான் வந்து பன்னெண்டை பார்த்ததால. அதே மாதிரி வீடு கட்டுற யோகம் வந்தது மாதிரியே பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாயை பார்த்ததால வழக்குகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். நிறைய பேருக்கு தேவையே இல்லாத வழக்கு, ஒண்ணுமே இல்லாத வழக்கு சார், பெட்டி கேஸ் சார், என் மேலேயே போடுறாங்க, எனக்குன்னே வருது சார், இதெல்லாம் சரியாயிடும். காரணம் என்னவென்றால் பன்னிரெண்டாம் இடம் என்பது வழக்கு, பன்னிரெண்டாம் இடம் என்பது வீண் விரயம். இந்த வீண் விரயம் செய்கின்ற இடத்துல குரு பகவான் வந்து பார்க்கும் பொழுது வீண் செலவு சுப செலவாக மாறுகிறது. இதெல்லாம் ஏற்படுகிறது. ரெண்டு கூடிய தனாதிபதி சனி பகவான் நான்காம் இடத்திலே வக்கர நிவர்த்தி பெறுகிறார். இந்த பக்கம் செவ்வாய் பகவான் குரு பார்வை பெறுகிறார். குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அடுத்து மகரம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், பொருளாதார கஷ்டம் சரியாயிடும். இது வரைக்கும் பண கஷ்டத்தால சிக்கிண்டு கிட சிக்குண்டு கிடந்தவங்கெல்லாம் பண விஷயத்துல என்ன சார் பண்றது, பண விஷயமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, நான் ஒரு ரூட்ல போனால் அது ஒரு ரூட்ல போகுது என்று பயந்தவங்கெல்லாம் சரியாயிடும். நான் பிஸ்னஸ் ஒரு ரூட்ல கொண்டு போகிறேன் சார், அது ஒரு ரூட்ல கொண்டு போகுது சார். உலகத்தில் நண்பர்களே, பிஸ்னஸ்ஸு, ஒய்ஃபு, ஹெல்த்து, இது எதுவுமே நம்ம ஒரு ரூட்ல போனால் அது ஒரு ரூட்ல போகும். அவங்க சொல்கிறது தான் கடைசியாக நடக்கும், நம்ம சொல்கிறது நடக்காது. அப்போ ரெண்டு கூடிய சனி பகவான் நான்காம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. நான்காம் இடம் என்பது என்ன? நான் சொன்ன மாதிரி உயர்கல்வி, உயர் பதவியில் சனி இது குருவுடைய வீட்டில் குரு எட்டாம் இடத்தில் மறைந்ததால மறைந்ததுன்னு சொன்னாலும் ரெண்டு கூடியவர் நான்காம் இடத்தில் வரும் பொழுது விதவிதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஐடியாக்கள் வருது சார். ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம்தான், என்ன, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி வருது, சந்தோஷம், வாழ்ந்துக்கலாம். அப்புறம் என்ன, படிக்க போறீங்க, ரைட்டு, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. ஒன்றே ஒன்று பார்த்துக்கணும், என்ன, ப்ரமோஷன் பார்த்துக்கணும், ரெண்டாவது ஹெல்த்தை பார்த்துக்கணும். அப்போ இந்த பழக்கம் இல்லைன்னா இந்த பிரச்சனை இல்லை, அப்படி தானே? இல்லை, நல்லா தண்ணி குடிச்சு ஒழுங்காக சாப்பிட்டோம்னா அந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த அறுபது நாட்களில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, பண விஷயத்தில் சாதிக்க போறீங்க. சுப விரயத்தை கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.